அறந்தாங்கியில் சைவ உணவுகளை சாப்பிட வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் சைவ உணவுகளை சாப்பிட வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி பத்ரிஜி பிரமிட் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்றது. முன்னதாக பேரணியை அறந்தாங்கி காரைக்குடி புதுக்கோட்டை சாலை செக் போஸ்ட் முன்பு தொழிலதிபர் ரமேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் பங்கு பெற்றோர் ஆரோக்கியமான வாழ்விற்கு, சுவையான வாழ்விற்கு, ஆனந்தமான வாழ்விற்கு சைவ உணவுகள் உண்ணுங்கள் என்றும், நீ விலங்குகளை பாதுகாத்தால் இயற்கை உன்னை பாதுகாக்கும் என்றும், மரம் வளர்ப்போம் எதிர்காலத்தை காப்போம் என்றும், Be a vegetarian, animals are our friends என்றும் எழுதப்பட்டிருந்த பதாகைகளை கைகளில் ஏந்தி கோஷமிட்டவாறு அறந்தாங்கி நகர பகுதியில் முக்கிய சாலைகளின் வழியாக பேரணியாக சென்றனர். சைவ உணவு சாப்பிடுவதை வலியுறுத்தி பேரணியாக சென்றது பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தியதோடு பேசுபொருளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆனந்த், நாளைக்கு வந்துடும்ல பேப்பரில்.
சைவ உணவே சிறந்த உணவு. சைவ உணவே சிறந்த உணவு. மகான்களின் உணவு சைவ உணவு. சைவ உணவிற்கு ஜெய். சைவ உணவிற்கு ஜெய். மனிதர்களின் உணவு சைவ உணவு. எடுத்துக்கோ. சைவ உணவு சிறந்த உணவு. சைவ உணவு சிறந்த உணவு. மகான்களின் உணவு சைவ உணவு. சைவ உணவிற்கு ஜெய். மனிதர்களின் உணவு சைவ உணவு.